ஆப்பிளே அலங்காரம் பண்ணிட்டு கதவை திறந்துட்டு வெளியே வர ஏன் கை பிடிச்சி இழுத்துனாரா?
குருட்டு கம்ப்ளைண்ட் இவன் அவன் சொன்ன மாதிரி குருட்டு கம்ப்ளைண்டா?
சவுத்தி யானையும் சிக்க சம்பாஷி ஒரு கந்தால் எடுக்க முடியாதுடா.
தோல் போட்டு நோவுது.
மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார், மாட்டு வண்டியில மாப்பிள்ள பார்த்தா அப்பா வர்றார் சாராய வண்டியில.
மாப்பிள வந்தார், மாப்பிள வரார் பாட்டி வண்டியிலே, மாப்பிள பத்த அப்ப வரார் சொர்க்க வண்டியில.
ஆடா அப்பா
மகாராணி
நல்ல வார்த்தையா
மூணு
ஏய் ஏத்துற மேல ஏத்து கேது கேது மேல வந்து மேல கால் மேல போடு.
காலை தூக்கி வச்சுக்க, கால் மேல போடு, கால் மேல போடு.
ஏய் ஏந்திரா ஏந்திரா.
மகாராணி நின்னுங்கிறாங்க, படுத்து என்னடா பண்ணிக்கிறீங்க?
ஒண்ணும் பண்ணல.
மணமகளே வலது காலை எடுத்து வச்சு வா வா.
குணமிருக்கும் குணமகனே வா, போன காலை எடுத்து வச்சு வா.
கல்யாணம் ஆகி போச்சு. அம்மா மொய் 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 பொண்ணு தானே வைக்கிறவங்களா வைக்கலாமா?
சம்பளம் காட்டிக்கலாம், சம்பளம் காட்டிக்கலாமா?
அறிவுதான் உனக்கு, புத்திக்கிறா உனக்கு.
மாத்தி சொல்லிட்டேனா?
ஏண்டா அந்த கார்த்தி போல அதே நாம உனக்கு?
இல்லைங்க இல்லைங்க, காருக்கு போயிருந்த நேத்து வா, எங்க மாமியார் நேற்று தாலி வாங்கினாங்க.
அந்த நாம தான்.
டேய்
டேய் கல்யாணம் ஆகுது.
அது ஞாபகம்
தாலி வாங்கினாங்களா தாலி அறுத்தாங்களா?
வெடிகாலம்.
வெடிகாலமா?
அதுதானே போயிட்டு பாரு. தெரியும் எனக்கு.
ஏமா மொய் வைக்கிற வையும்பா. எங்க போட்டாங்க தாய்? ஏமா பொண்ணுக்கு தாய் மாமா யாரு?
உன் பொண்ணுக்கு தாய் மாமா அந்த ஆளு நேற்று செத்துட்டான்டா.
ஆடாப்பா
புள்ளி தோய் புள்ள, புள்ளி தோய் புள்ள.
ஏண்டா
பிள்ளைக்கு தோய் பண்ணி தான் மொய் வையா நீ
யாரியா? அட யாரா எனக்கு காசு மோதம் போடுறான்.
ஏன் உனக்கு போனா தோய் புள்ளி எவனா போடுவானா?
நான் தான் தோய் புள்ள. ஆமா. என்ன போட்டு ஏய்
போடுவாங்க.
தங்கச்சி பெண் தங்கி கதிர்த்தோடு பொன்மாலை அசைந்தாடு.
எனக்கு
பெண் தங்கி கதிர்த்தோடு பொன்மாலை அசைந்தாடு.
என்ன பணம்
பாருங்க.
என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாலும் விடவல்லவா.
திருட்டு தேவடியா பையா, டேய் டேய் திருடா,
டேய்
டேய் குள்ள பையா, டேய் அறிவு கண்டவனா,
இருமா, திருட்டு பையமா இவன்.
எங்க வீட்டுக்காரர் கூட அடப்பாவி
அவன் மூஞ்ச பாரு, மூணு கூறு ஒன்னா சொல்ற மாதிரி இருக்குது.
தலையெழுத்தான் நான் பண்ண பாவடா. டேய் உங்களெல்லாம் வச்சுக்கிறேன் பாரு.
அவர் எப்படி போனோம்?
ஏண்டா திருடன போடுறானா? என்ன போய் பிடிக்குது? என்ன நான் புத்திக்கிறா உனக்கு? அறிவு சார்
சைலன்ஸ்.
தளபதியாரே
ஓடியா போடுறான் அவன். தளபதியாரே பாத்தீங்களா, திருமண நேரத்திலே பூ போட்டு வார்த்தினாலே விஜயா நல்லா இருந்து இவ்வளவு அண்ணன்னு சொன்னான். நீங்க என்ன பண்ணீங்க? திருடன்னு சொன்னீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்?
மதுரபுரி நாட்டுக்கு பணம் வாங்கிற போனேன்ல, அந்த நாட்டு இளவரசர் முத்தாரத்தை தெரிய வந்தவன் சிறை தண்டனை கொடுத்து சிறையில அழைச்சிட்டு வந்தவன் நானு.
ஆமா. ஐயோ
சிறையில இருக்க வேண்டிய பாப்ப நீ எப்படி வந்தான், ஏன் வந்தான், ஏன் உங்க மருமகளை பார்த்து பூ போட்டு வாழ்த்துனா அண்ணா அண்ணா தண்ணா அண்ணா என்ன? ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா வந்து திருட
அப்பா, என்ன திருடனா? அப்படியே விஜய் அண்ணா என்று அழைத்தாலே ஒரு திருடனின் தங்கையா நான் மணந்து கொண்டேன். உங்கள் வார்த்தையை தட்டி கழிக்க கூடாது என்று அந்த பெண்ணை மணந்து கொண்டேன். அப்பா, ஒரு திருடனின் தங்கையை மணந்து கொண்டு நடு வீதியில் நடந்து சென்றால் நாட்டு மக்கள் என்னை கேவலமாக பேசுவார்களே. அப்பா, என் வாழ்க்கையை சீரழித்து விட்டீர்கள் அப்பா. அப்பா, இப்படிப்பட்ட ஒரு திருமணம் நடந்தது மறந்துப்பா. இந்த சொத்து சுகம் அரண்மனை எதுவுமே.
விஜயா
பச்சைமா கோயில் வாமுனி செம்முனி மாதிரி இருக்குது பாடுறா.
வேதனை வேதனை வேதனை.
எங்கன்னா புது வீடு கட்டினா டிஸ்ட்ரிக்ட் தூக்கி போய் வைங்க.
எப்படி வைக்கணும்?
சூத்துல ஒரு கொம்பு சொருவே மெத்த மாதிரி வைங்க, அப்படியே நின்று கிடக்கும்.
தளபதியாரே பாத்தீங்களா, என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையா மாறிவிட்டதே தளபதியாரே.
போச்சு போச்சு,
ஒரு மகனுக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணோ பிள்ளையை பெற்றுக் கொடுத்தா என்று மார்பில் குதித்து அளவு கண்டிக்க பாத்தீங்களா விஜயா வரவில்லை.
கனவு கண்டீங்க, வீணா போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் கூப்பிடு.
மாமா,
விஜயா திருமண நேரத்திலே பூ போட்டு வாத்திரான விஜயா நல்லா இல்லை. அவன் யாரு? அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
அவருடைய அண்ணன் மாமா, என்னுடைய அண்ணன்.
அவன் தான் செத்துட்டானே.
எனக்கும் ரெண்டு அண்ணன், இருவரும் இரட்டை பிறவிகள், சேரன் பாண்டியன்.
ரெண்டு.
அவர்களோடு சேர்ந்து பிறந்தவள் தான் நான் மாமா.
அப்படியா தளபதி பாத்தீங்களா? ரெண்டானா ஒரு அண்ணன் இறந்துட்டானா, இவன் சின்னவனா. ஆனா எப்படி வந்தான்னு தெரியாது.
தெரியும், எனக்கு தெரியும்.
எப்படி?
ஆமா, பெரியவன் சேர அன்னைக்கு கொலை ஆகி போச்சு.
ஆமாங்க செத்துட்டான்.
ஒரு அண்ணன் செத்துட்டான். இவன் எங்கேயோ இருந்திருக்கிறான். ஆனா முன்னே ஏற்பாடு திட்டம் போட்டு வர வச்சுக்கிறாங்க.
அப்படியா? அடி பாவி, உன்னுடைய மகனுக்கும் என்னுடைய மகனுக்கும் உனக்கு திருமணம் செய்து கொடுத்தேன், நல்லபடியா வாழ்வாய் என்று. ஆனால் இப்ப செய்வான் எதிர்பார்க்கவில்லை பாவி. இதெல்லாம் காரணம் நீதான்.
அத்தா, நான் எனக்கு செஞ்சேன்.
என்ன செய்தியா?
அவன் நல்லவன் நினைச்சேன்.
இப்படி அப்படி சேர்த்து அடிச்சு கொடுப்பாங்களே.
அடிப்பாவி, பெண்கள் நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது. மீறி வந்துட்டு சும்மா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா கை பிடிச்சு கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டோம். ஆகையால் இப்ப நான் சொல்லிட்டு வந்தியா அப்பா, திருமணம் தங்கச்சி நான் திருமணம் செய்துட்டு என்னோட வாழ முடியாது, எனக்கு நாடு வேண்டாம், லக்னம் வேண்டாம் என்று போயிட்டானே. அவனே போன பிறகு
அத்தா.
அத்தை, என்னுடைய நிலைமை பாருங்கள் அத்தை, என்னுடைய நிலைமை.